நைருதி மூலைப்படிகள். நைருதி மூலைப்படிகள் அதாவது 4 மூலைகள்லையும் படிகள் வரலாமா, அது கெடுதலை உருவாக்கும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அது உள்புற படிகளா வெளிப்புற படிகளா அப்படின்றது ஒரு முக்கியமான விஷயம். 4 மூலையிலும் படிகள் வரக்கூடாது. ஆனா அது உட்புறமா வெளிப்புறமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. ஈசானியத்துல உட்புறமும் வரக்கூடாது, வெளிப்புறத்திலும் வரக்கூடாது. ஆகினேயத்துல உட்புறமும் வரக்கூடாது, வெளிப்புறத்திலையும் வரக்கூடாது. அதுல வந்தா என்னெல்லாம் நடக்கும்ன்றத நம்ம ஏற்கனவே 2 வீடியோல சொல்லியிருக்கோம். இப்போ நைருதியில உட்புறமும் வரக்கூடாது, உட்புற மூலையிலும் வரக்கூடாது, வெளிப்புற மூலையிலும் வரக்கூடாது. வந்தா என்ன நடக்கும் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, இது 2 விஷயங்கள் அதுக்கு பொருந்தும். நீச்ச வாசல், நைருதி நீச்ச வாசல், அதாவது கார் பார்க்கிங், இந்த மாதிரி நிறைய விஷயம். நல்லா இருந்தார் திடீர்னு அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்றவர்கள் வீட்டுலலாம் வந்து இந்த தென்மேற்கு மூலையை போய் அது மட்டும் இல்லாம சமூகத்தில் தலை நிமிர்ந்து நடக்க முடியாத ஒரு குடும்ப சூழலை வாயு மூலை படிகள். இப்போ 3 மூலையிலுமே உட்புறமும் படி வரக்கூடாது, வெளிப்புறமும் படி வரக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்க. அப்போ நீங்க ஏற்கனவே சொன்னீங்க மூலைகளில் உட்புற மூலையிலேயே வெளிப்புற மூலைகள்ல படி வரலாமா வரக்கூடாதான்னு. அப்போ 3 மூலைகள்லையுமே வெளிப்புறத்துலையும் வரக்கூடாது, உள்புறத்துலையும் வரக்கூடாதுன்ட்டீங்க. எங்க எல்லாருக்கும் ஒரு விஷயம் தெரியும், காமனா ஒரு விஷயம் எல்லாருக்கும் தெரியும். அதையும் நீங்க வரக்கூடாதுன்னு சொல்ல போறீங்களா அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பீங்க. கண்டிப்பா அடுத்த வீடியோல வாயுவியத்துல உட்புற படிகள் சிறந்ததா வெளிப்புற படிகள் சிறந்ததா, அல்லது இரண்டிலுமே படிகள் வரக்கூடாதா?